Hi friends, welcome to Neelaveni Manickam handcraft. Friends, இங்கே பாருங்கள், இந்த கூடைக்கு 4 வயர் கைப்பிடி எப்படி போடுறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்துட்டு பாருங்கள், கூடை எப்படி மேக் பண்ணியிருக்காங்கிறது பாருங்கள். ஃபஸ்ட்டு இது வந்துட்டு ஒரே ரோல் தான் ஆச்சு, ஒரு ரோல் கூட. அதுக்கு வந்துட்டு பாருங்கள், ஸ்கேலில் 4 அடி 1 ஸ்கேல் எடுத்து 1 2 3 4, 4 அடி ஒயரு. பிகினர்ஸாக இருந்தால் ஒரு 1/4 அடி சேர்த்து எடுத்துக்கோங்க, 4.25 எடுத்துக்கோங்க. நான் வந்து கரெக்டாக எனக்கு அக்யூரேட்டாக இருக்கும், அதனால் 4 அடி எடுத்திருக்கேன். 4 அடியில் வந்துட்டு 4 ஒயரு 6 ஒயரு, ஒயர்கள் அதிகமாகும்போது அடிகள் ஜாஸ்தியாகும். இப்போ வந்து நீங்கள் 6 ஒயரில் போடணும் அப்படிங்கன்னா 5 அடி எடுத்துக்கணும். நான் 5 ஒயரில் போடணும் அப்படின்னா 4.5 அடி எடுத்துக்கணும். இது வந்துட்டு ஒயருக்கு தகுந்த மாதிரி மெஷர்மெண்ட்டு வேறுபடும் பாருங்கள். இப்போ நான் 4 ஒயருக்கு 4 அடி எடுத்திருக்கேன் கரெக்டாக. எனக்கு இந்த குட்டி குடிக்கு இது கரெக்டாக இருக்கும் பாருங்கள். 4 ஒயர் பாருங்கள், ரெட்டில் 2, எல்லோவில் 2 எடுத்துட்டேன். எடுத்துட்டு அந்த ஒயர்ஸை இந்த மாதிரி கரெக்டாக நீட்டாக எடுத்துக்கோங்க. அதில் எல்லோ வந்து ரஃப் ஃபேஸ் இருக்குல்ல, ரஃப் ஃபேஸ் பக்கம் எடுத்துக்கணும். அதுக்கு மேலே ரெட்டு ஒன்று வைங்க, அதுவும் ரஃப் ஃபேஸ் பக்கம் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் எல்லோ ஒன்று வைங்க, அதுக்கப்புறம் ரெட் ஒன்று வைங்க. இந்த மாதிரி 4 1 by 1 வச்சுட்டு ஒரே கலரில் ரெண்டும் வைக்கக்கூடாது, அது பேட்டர்ன் மாறி வரும். இப்போ நாம் போடுற பேட்டர்னுக்கு வந்துட்டு இந்த மாதிரி வரி வரியாக வரும். இந்த பேட்டர்ன் வந்து கைப்பிடியிலேயே பேட்டர்ன் நிறையா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து 4 வயர் கைப்பிடி. பாக்ஸ் பாக்ஸாக வரக்கு 2 வயர் ஒரே மாதிரி வைக்கணும். 2 2 ரெட்டு 2 எல்லோ வைக்கணும். இப்போ பாருங்கள், கீழேருந்து எடுத்துக்கலாம், அதுதான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். கூடைக்கு நடுமத்தியில் கரெக்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அளவும் பார்த்துக்குங்க சரியா. கரெக்டாக பிடிச்சிக்கோங்க. கரெக்டாக பிடிச்சிட்டு பாரு, இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ரெட்டு ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ரெட்டு ஈவனாக வச்சுக்கோங்க. கரெக்டாக 8 ஒயரையும் மடித்தோம்னா 8 ஒயர் வரும். அதை கரெக்டாக ஈவனாக வச்சுக்கோங்க. முதல்ல ரெட்டு எடுத்து இன்ட்டு மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எல்லோ எடுங்க. ஒன்று கீழே வைக்கணும், ஒன்று மேலே வைக்கணும். இந்த மாதிரி இன்ட்டு மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு மூணாவது ஒயரு எடுத்து அதே மாதிரி வைங்க.
மூணாவது ஒயரு. இந்த பக்கம் அதே மாதிரி மூணாவது ஒயர் எடுத்து ரெட்டு எடுத்து ஒன்று கீழே ஒன்று மேலே ஒன்று கீழே அப்படி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த பக்கம் எல்லோ கலர் எடுத்து மேலே ஒன்று ஒயரு கீழே ஒன்று ஒயரு அந்த மாதிரி வைக்கணும். பாருங்கள், நான் எப்படி வீடியோவில் வைக்கிறேன்னு அதே மாதிரி வச்சுக்கோங்க. பாருங்கள், கீழே மேலே கீழே மேலே வச்சுட்டு இந்த மாதிரி டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணிவிட்டு அந்த பக்கம் 4 ஒயரு, இந்த பக்கம் 4 ஒயர் இருக்கும், 8 ஒயரு. இதை வந்துட்டு இப்படியே நம்ம பிடிச்சிக்கிட்டு அப்படியே கீழே இருக்கிற ஒயரை ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும். அந்த பக்கம் பாருங்கள், லெஃப்ட் இருந்து ரைட்டு கொண்டாந்துட்டோம். ரைட்டில் ஒரு ஒயரை தள்ளிட்டு போட்டு வரணும். அதே மாதிரி ரைட்டில் இருக்கிற ஒயர் எடுக்கும்போது லெஃப்டில் ஒரு ஒயர் தள்ளிடணும். இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். தெரியாதவங்க இதை பார்த்து நீட்டாக போட்டுக்கலாம். ஜூம் பண்ணி கூட நீங்கள் பார்த்துக்குங்க. இது வந்து நம்ம எவ்வளோ ஒயர் கைப்பிடி வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். இது இப்போ வந்து 4 ஒயர் கைப்பிடி தான் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். கைப்பிடி நல்லா மொத்தமாக இருக்கும். இதுலேயே வந்து உள் ஒயர் சொருகிறதுனாலும் நீங்கள் வந்துட்டு கூட போட்டதுக்கப்புறம் நீட்டாக உள் ஒயர் சொருகிக்கலாம். இது குட்டி கூடைங்கிறதுனால இதுக்கு உள் ஒயர் தேவையில்லை. இது பாருங்கள், பிடிச்சு போடுறது எப்படி அப்படின்னு நான் உங்களுக்கு கைப்பிடி போடும்போதே சொல்கிறேன் பாருங்கள். நம்ம 2 நாட்டுக்கு நீட்டாக எடுத்திருக்கோம் இல்லையா, அதனால் 2 நாட்டுக்கு உள்ளே விட்டு இந்த பக்கம் எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதை எடுத்து இந்த பக்கம் வச்சு இதையோட பின்னிட்டு வந்துடணும். அப்புறம் இந்த பக்கம் இருக்கிற எல்லோ கலர் ஒயர் எடுத்து அந்த உள்ளே விட்டு லெஃப்ட் சைடு இருக்கிற ஒயரை உள்ளே விட்டு ரைட் சைடு எடுத்துக்கோங்க. மேலே ரைட் சைடு எடுத்துகிட்டு அதையும் திருப்பி இதோட பின்னிட்டு வாங்க. இதே மெத்தட் தான் ஃப்ரெண்ட்ஸ், ரிப்பீட்டாக வரும். கைப்பிடி வந்து பொறுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். மெதுவாக ஒருக்காங்கிறது 2 ட்ரிப்பு பாருங்கள். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி மல்டி கலர்லேயும் போடலாம். அந்த கலர் பேக்கும் நான் வந்து உங்களுக்கு வச்சுருக்கேன் பாருங்கள். அப்படியும் கலர் கலராகவும் நம்ம போட்டுக்கலாம். 5 ஒயர் எடுத்தோம்னா 5 கலரில் கூட நம்ம போட்டுக்கலாம். இது வந்து இதே கலரில் வேணுங்கிறதுனால நான் இந்த பேட்டர்ன் வச்சுருக்கேன் பாருங்கள். இதோ இப்படி தான் பின்னணும். ஈஸி தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம குழந்தைகளுக்கு ஜடை போட்டு விட்ற மாதிரி தான் வரும். அது 3 கால் எடுப்போம். இதில் 4 ஒயரில் மடித்து எடுக்கும்போது 8 கால் வரும், அவ்வளோதான். பார்த்துங்க, இந்த பக்கம் 4 கால், இந்த பக்கம் 4 கால் ஈவனாக வந்துக்கிட்டே இருக்கும். இது ஈஸியாக 10 நிமிஷம் கூட ஆகாது. ஒரு கைப்பிடி போடுறதுக்கு 10 நிமிஷம் கூட ஆகாது, கடகடன்னு போட்டுடலாம். பாருங்கள், இதே மெத்தட் தான் ரிப்பீட்டாக வரும். ஃபுல்லாக பின்னி முடிச்சுட்டு பாருங்கள்.
இப்போ வந்துட்டு ரெட் ஒயர் எடுத்து இந்த பக்கம் போட்டிருக்கோமா, அந்த பக்கம் கீழே இருக்கிற எல்லோ கலர் ஒயர் எடுத்து ரைட்டில் கொண்டாடணும். ரைட்டில் கொண்டாந்து இப்படி மேலே எடுத்து விட்டுக்கணும். அதே மாதிரி இந்த பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம் ஒயர் எடுத்து எடுத்து நான் பின்னிக்கிட்டே வரணும். பாருங்கள், இப்படி தான் கடகடன்னு வருது பார்த்தீங்களா, எவ்வளோ சீக்கிரமாக வருது. எனக்கு இந்த கைப்பிடிக்கு கரெக்டாக எனக்கு வந்துட்டு கைப்பிடியோடு சேர்த்து எனக்கு ஒரு ரோல் ஆச்சு. இதுக்கு நான் குமிழ் வச்சு கொடுக்கணும். பாருங்கள், இது வந்து குட்டியாக அருங்கோணம் கூட ஒன் ரோலில் எப்படி போடலாம் அப்படின்னு இது பார்த்துக்கலாம். இதில் வந்துட்டு நான் வந்து 5 அடியில், சாரி 5.5 அடி, 5.5 அடி தான் நான் வெட்டணும். ஆமாம், 5.5 அடியில் 19 ஒயர்கள் வெட்டியிருக்கேன். அதில் வந்து 12 ஒயர் வந்து ரெட்டு, 7 ஒயர் வந்து எல்லோ கலரு, லெமன் எல்லோ எடுத்திருக்கேன். அப்புறம் வந்துட்டு பேஸ் வந்துட்டு பேஸ் 2 4 6 8 9 10 11, பேஸ் வந்து 11 போட்டிருக்கேன். இது கைப்பிடி மட்டும்தானே போட்டிருக்கோம், அதனால் ஹைட்டு வந்துட்டு 2 ஸ்டார் கீழே ஒரு 3 லைன் போட்டுட்டு அதுக்கு மேலே 2 ஸ்டார் வர மாதிரி, அதுக்கு மேலே 2 ஸ்டார் வந்ததுக்கப்புறம் 4 லைனுக்கு எனக்கு ஒயர் இருந்துச்சு. நான் 4 லைன் போட்டு உள்ளே ஒரு லைன் மடிச்சு விட்டு சொருகிட்டேன். பாருங்கள், இது ஒன் ரோடில் குட்டியாக அருங்கோணம் கூட எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இது கைப்பிடி போடுறது, வரி கைப்பிடி. இதே வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் எடுத்தோம்னா ஜீப்ரா மாதிரி வரி வரியாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எந்த கூடை போடுறோமோ அந்த கலருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி என்னோடய வீடியோவில் நான் போட்டிருப்பேன். 6 ஒயரில், 4 ஒயரில், 3 ஒயர்ல எல்லாம் போட்டிருப்பேன். இது வந்துட்டு 4 ஒயர் கைப்பிடி.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சுது. இன்னும் கொஞ்சம் பின்னுனா முடிஞ்சுது. முடிச்சுட்டு குமிழ் வச்சு கொடுத்துட வேண்டியதாக. இதுலேயே வந்துட்டு நீங்கள் ஒயர் போடணும்னு நினச்சிங்கன்னா இந்த கைப்பிடி முடிச்சதுக்கப்புறம் இதோட அளந்து கைப்பிடி எவ்வளோக்கு இருக்கோ அதுக்கு அளந்து 4 வயரோ 5 வயரோ எடுத்து நீட்டாக கைப்பிடி தொடங்கின இடத்துலேருந்து உள்ளே ஒயர் விட்டு சொருகுனிங்கன்னா நீட்டாக அந்த எண்டு வரைக்கும் வந்துடும். அது எப்படின்னு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். கைப்பிடி முடிச்சதுக்கப்புறம், ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து உள்வயர் வந்து பின்னிட்டு வரும்போது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், இடைஞ்சலாக இருக்கும். அதை பின்னுறதுக்கு பதிலாக இதை தெரியாமல் எடுத்து பின்னிடுவாங்க. அதனால தான் இந்த பொல்லு கைப்பிடிக்கு மட்டுமே நான் வந்துட்டு கூட போட்டதுக்கப்புறம் கூட நீட்டாக ஒயர் சொருகிக்கலாம். அது எப்படின்னு நான் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் காமிக்கிறேன். இது வந்து டுட்டோரியலாக போட்டங்காட்டி தான் எனக்கு ஒரு கைப்பிடிக்கு 15 நிமிஷம் ஆச்சு. உங்களுக்காக சொல்லித்தரக்காக. நான் இந்த கைப்பிடி போடணுன்னா 10 நிமிஷத்தில் போட்டு முடிச்சிருவேன். நம்ம கைப்பிடி போடுற அளவுக்கு எவ்வளோ ஒயர் இருக்குதோ அந்த ஒயர் மட்டும் நம்ம வச்சுக்கிட்டு சொருகிற அளவுக்கு இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்சுது பாருங்கள், நீட்டாக போட்டாச்சு கைப்பிடி. இன்னும் கொஞ்சம் பின்னிக்கலாம், ஒயர் இருக்குது. வெயிலில் போதுட்டாமா, வெயில்
இல்லை, நெவுள் வந்துச்சு, நெவுள் வந்துச்சு. இங்கே வாக வாக நெவுள் வரும்.
அந்த கூடை கட்டு பிடிச்ச மாதிரியே இந்த கூடைக்கும் நம்ம ரெண்டு ஒயரில் நம்ம நீட்டாக கட்டு பிடிச்சிக்கலாம். பாருங்கள் கைப்பிடி எவ்வளோ நீட்டாக வந்துருச்சுன்னு. லெஃப்ட்லேருந்து ஒயர் எடுத்துகிட்டு போய் ரைட்டுக்கு கொண்டாடணும், ரைட்லேருந்து ஒயர் எடுத்துகிட்டு போய் லெஃப்ட்டுக்கு கொண்டாந்து உள்ளே விட்டு அதே மாதிரி சொருகி எடுத்துகிட்டு பின்னி எடுத்து சொருகிக்க வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். நான் வந்துட்டு இங்கே பாருங்கள், 2-3 பின்னு பின்னிங்கன்னா சரியாக இருக்கும்.
இந்த மாதிரி உள்ளே விட்டு எடுத்து நீட்டாக பின்னிங்கன்னா அழகாக வந்துடும். அவ்வளோதான். இதை வந்து ரெண்டாக பிரித்து இந்த பக்கம் ஒரு 4 வயர், அந்த பக்கம் ஒரு 4 வயர் வர மாதிரி நீட்டாக சொருகிடுங்க. சொருகிட்டு பின்னாடி முடி போட்டுருங்க. பார்த்திங்களா, எனக்கு 4 அடி எடுத்ததுக்கு எனக்கு இவ்வளோ ஒயர் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கும் இன்னும் கொஞ்சம் லென்த்தாக வேணும் கைப்பிடி அப்படின்னா நீங்கள் இன்னும் 4.25 எடுத்துக்கோங்க. நான் 4 அடி எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. ஒயர் பெறலாமல் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு பின்னாடி திருப்பி முடி போட்டு சொருக வேண்டியதுதான், அவ்வளோதான். நான் எல்லா கூடைக்குமே முடி போட்டு தான் சொருகுவேன். Thank you friends. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக அழகாக வந்துருச்சு. அதை உள்ளே விட்டு அப்படியே சொருகி எடுத்துக்கணும். பாருங்கள், நீட்டான கைப்பிடி ரெடி ஆயிடுச்சு. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள் friends. Thank you, thank you very much for all viewers. பாருங்கள், இது ஒன் ரோலில் எவ்வளோ நீட்டாக அழகாக வந்திருக்குதுன்னு.